அக்கா சொல்லு தீபிகா, மாமாவை காட்டுறேன்னு எங்க மாமாவை காணோம்? நம்ம மட்டும்தான் வந்திருக்கோம். அவரு அத்தை மாமா எல்லாத்தையும் கூட்டிட்டு வர போயிருக்காரு. ஆ சரிக்கா. இந்த பிளேஸ் பார்த்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆமா தீபிகா, ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. எனக்கு பிடிச்சிருக்கா? பிடிக்காம இருக்குமா? ஊட்டியில் எந்த பிளேஸ்மே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊட்டினாலே ஒரு அழகான பிளேஸ் தான் தீபிகா. ஆமாக்கா, இங்கே இருக்க கிளைமேட் எல்லாமே சூப்பராக தான் இருக்கு. இங்கே இருக்க ஃப்ளாஸ்லாம் பார்க்க எவ்வளோ நேச்சராக இருக்குன்னு. ஏன்னா இந்த ஊர் இப்படி தான் நேச்சராக அழகாக இருக்கும். நம்ம ஊர் பார்த்தாலே எப்படி இருக்குன்னு. ஆமாக்கா, என்னதான் இருந்தாலும் ஊட்டி மாதிரி எந்த ஊரும் வர முடியாது. ஆமா தீபிகா, நீ சொன்னது கரெக்ட் தான். இங்கே இருக்கா, நான் போய் என்ட்ரன்ஸில் வெயிட் பண்ணுறேன். நான் போய் அத்தை மாமா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரேன். ஆ சரி தீபிகா.
ஐஸ்வர்யா.
யாரு யாரு நீ? யாருடா நீ?
ஐஸ்வர்யா, ஒழுங்கா என் கூட வந்துரு. நீ ஒழுங்கா வந்தா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். நீ மட்டும் அடம் பிடிச்ச அவ்வளோதான், இங்க நடக்கிறதே வேற மாதிரி இருக்கும்.
யாராச்சும் காப்பாத்துங்க please, help me, help me.
அமைதியா இருக்க சொன்னேன்.
யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ்.
சொன்னா கேட்க மாட்ட.
ஆ அம்மா ப்ளீஸ் என்னை விட்டுரு, தயவு செய்து என்னை அடிச்சு கொன்றாத.
பண்ணா நீ என் கூட வா.
அது மட்டும் என்னால் முடியாது, ப்ளீஸ் தயவு செய்து என்னை விட்டுரு. அம்மா.
சாரி ஐஸ்வர்யா, எனக்கு வேற வழி தெரியல. தயவு செய்து என்னை மன்னிச்சிடு.
அக்கா.
தீபிகா வரான்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரம் இந்த இடத்த விட்டு கிளம்பணும். நீ மன்னிச்சு ஐஸ்வர்யா, சாரி. வேற வழி எனக்கு தெரியல. டேய் வண்டி எடுங்கடா.
தீபிகா, அத்தை, ஐஸ்வர்யா எங்க? ஐஸ்வர்யா எங்க தீபிகா? அம்மா தெரியலம்மா, அக்காவை இங்கே தான் வெயிட் பண்ண சொன்னேன். அக்கா எங்க போனான்னு தெரியல. சொல்லு தீபிகா, என்னை டென்ஷன் படுத்தாத. ஐஸ்வர்யாவை எங்க இருக்க சொன்ன? இங்கதாம்மா இருக்க சொன்ன. இப்ப பார்த்தா அவளை காணோம். எனக்கு பயமா இருக்குமா. என்னம்மா சொல்ற? அம்மா அத்தை அவளை காணோம். அண்ணி சீக்கிரம் அண்ணாவை கூப்பிடுங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்க அண்ணனவே நான் கண்டுபிடிக்க சொல்றேன். இங்க சிசிடிவி கேமரா இருக்கும். அம்மா அத்தை கரெக்டா சொன்னீங்க. என்னடி அத்தை நொத்தன்ற? பொண்ணு மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், உனக்கு இருக்கு. எல்லா காரணமும் நீ தாண்டி. இங்கே இருந்தாதான் என்ன? இல்லம்மா, என்னை மன்னிச்சிரு. இந்த தப்பு இனிமேல என்னைக்குமே பண்ண மாட்டேம்மா. அத்தை, ஐஸ்வர்யாவை காணோமாமா. அவளை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, பொண்ணு நீ அணியாம தொலைச்சிடல தீபிகா. அம்மா சாரிம்மா, இப்படி நடக்கும்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா. எல்லாம் ஏன் தப்பு தான். அக்காவை நான் அணியாம தொலைச்சிட்டேம்மா. இங்க பாரு கோதாவரி, தீபிகாவை திட்டாத. அவளை யாரோ பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். உங்க அண்ணனோட பையனை போய் கண்டுபிடிக்கிறேன் நாங்க. சீக்கிரம் தெரியும் அவன் யாருன்னு. நீ ஒன்றும் பயப்படாத. சரி வாங்க, நம்ம ஹோட்டலுக்கு போலாம். இல்ல நீ என்னால வர முடியாது. என் பொண்ணு பார்க்காம நான் எங்கேயும் வர மாட்டேன். அம்மா அத்தை, என்னாலையும் வர முடியாது. அக்கா இல்லாம இந்த இடத்த விட்டு நம்ம போக வேண்டாம். தீபிகா, என்ன கோதாவரி, நீ சின்ன பொண்ணு நினைப்பா? அவதான் சின்ன பொண்ணு விவரம் தெரியாம பேசுறா, நீ என்ன இப்படி பேசுற?
வா நம்ம போலாம். சரிங்க அண்ணி. ஏய் நீ யாருடா? நான் என்ன தாண்டா உங்களே பண்ணேன், எதுக்கு என்னை கடத்தி வச்சிருக்கீங்க?
நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்க பாஸ் சொன்னா நான் அதை தான் செய்வேன்.
யாருடா உங்க பாஸ்? யார் அது கொஞ்சம் சொல்லு. நான் உங்களை என்ன பண்ணேன்? நானே நிம்மதியா இருக்கக்காக தான் இந்த பிளேஸுக்கே வந்தேன். அதுல நீங்க என்னை இப்படி பண்றீங்களேடா. தயவு செய்து என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
மோசமா பேசிட்டு இருந்தா அவ்வளோதான், பலான்னு நான் அரைஞ்சிருவேன். வாயை மூடிட்டு இங்க இரு. சும்மா பேசிட்டே இருந்த அவ்வளோதான், இங்க நடக்கிறது இங்க தெரியாது. உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு கூட போயிருவேன். வாயை மூடிட்டு இருடி.
யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ், ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
நீ என்னதான் சத்தம் போட்டாலும் யாருக்கும் இந்த பிளேஸ் தெரியாது. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நானே வரேன்.
என்னோட ஆதித்யா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. என்னோட அப்பா அம்மா என் தங்கச்சி எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. என்னை இப்படி கொண்டு வந்து விட்டுட்டாங்களே. இந்நேரம் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும் ஐஸ்வர்யா அங்க இல்லைன்னு. நான் எப்படியாச்சும் ஆதித்யாவை மீட் பண்ணணும். தயவு செய்து என்னை விட்டுருங்க ப்ளீஸ். டேய் நீ யாருடா? ப்ளீஸ் என்னை விட்டுரு.
அது மட்டும் என்னைக்குமே நடக்காது ஐஸ்வர்யா.
நீ யாருடா? என் பேர்லாம் சொல்ற, நீ யாரு? தயவு செய்து உன் மாஸ்க் எடு.
மாஸ்க் எடுத்தா நீயே ஷாக் ஆயிருவ.
ராகவ் நீயா?
நானே தான் ஐஸ்வர்யா.
என்ன ராகவ், என்ன பண்ணி வச்சிருக்க? எதுக்கு நீ என்னை கடத்தின?
இங்க பாரு ஐஸ்வர்யா, மேரேஜ் ஆனா உன் கூட மட்டும்தான். நான் உன்னை யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். எனக்கு கல்யாணம்னா நீ மட்டும்தான்.
எனக்கு என்ன பைத்தியமா? எனக்கும் ஆதித்யாவுக்கும் நிச்சயதார்த்தம் ஞாபகம் இருக்கா இல்லையா? வாழ்ந்தா அவர் கூட மட்டும்தான் வாழுவேன்.
அது எந்த ஜென்மத்தில் நடக்க விட மாட்டேன். அது என்னைக்குமே நடக்காது ஐஸ்வர்யா. உனக்கும் எனக்கும் நாளைக்கு கல்யாணம்.
நான் மட்டும் காணோம்னு தெரிஞ்சிருச்சு ஆதித்யா என்னை சும்மா விட மாட்டான்.
அது தெரிஞ்சா பாத்துக்கலாம். நாளைக்கு உனக்கும் எனக்கும் கல்யாணம். யார் நினைச்சாலும் இதை தடுக்க முடியாது. தடுக்கவும் நான் விட மாட்டேன்.
ப்ளீஸ் என்னை விட்டுரு.
முடியாது ஐஸ்வர்யா, முடியாது. நான் வரேன்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் என்னதான் பாவம் பண்ணணும்னு தெரியல. எனக்கு மட்டும்தான் கடவுள் இப்படி சோதனை கொடுக்குறாரு. நான் ஆசைப்பட்ட பையன் கூட நிம்மதியா வாழோட விட மாட்டுறாரு. அதுக்கு அவர் என்னை ஒரேடியே கொன்றுக்கலாம்ல. இப்ப எதுக்கு நீ இப்படி பழி வாங்குறாரு? என்னால ஆதித்யா இல்லாத லைஃப் நினைச்சு கூட பார்க்க முடியல. அவர் தான் என்னோட உலகமே. இப்பவும் நான் கடவுளை தான் நம்புறேன். என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க. எனக்கு இந்த கல்யாணம் சுத்தமா பிடிக்கல. ஆதித்யா கூட மட்டும்தான் வாழுவேன். ஆதித்யா எங்கடா இருக்க? எப்படியாச்சும் என்னை காப்பாத்து வா. சீக்கிரம் வா ஆதித்யா, உனக்காக இந்த ஐஸ்வர்யா காத்துட்டு இருக்கா.